ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெயிலுக்கு இதமான வெள்ளரிக்காய் கூட்டு வைக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பும் ஐம்பது கிராம் துவரம்பருப்பும் கழுவிட்டு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு வெள்ளரி பிஞ்சை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சட்டி சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ணி வச்ச வெள்ளரி பிஞ்சு இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். கொஞ்சமாக மிளகாய் பொடி சேர்க்குறேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றலாம். இது கொஞ்ச நேரம் வேகட்டும். கலந்துட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு இது வெந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பத்து பல்லு பூண்டும் ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகமும் நசுக்கி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். அரை மூடி தேங்காயை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். காய் கொஞ்சம் வெந்துச்சு. இப்போ வேக வச்ச பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் இது அப்படியே வேகட்டும். காய் வெந்துச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம்.
கூட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த கூட்டில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை சேர்க்கலாம். கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சுவையான வெள்ளரி பிஞ்சு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.